Hi, welcome to Yathra's Tarot reading. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த 7 நாளில் உங்களுக்கு என்னெல்லாம் பிளெஸிங்ஸ், என்னெல்லாம் ஹாப்பி நியூஸ் உங்களுக்கு வெயிட் பண்ணுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் ஹாப்பினஸ் இருக்குது, ஏதோ ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ரெக்கன்சிலியேஷனாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் ஃபேமிலி கூட உங்கள் பாண்டிங் வந்து ஸ்ட்ராங்காக போகுது. பட் ரிலேஷன்ஷிப் தான். மேரேஜ், வாவ், ரிலேஷன்ஷிப் எடுத்தானே மேரேஜ். நீங்கள் மேரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, இல்லாட்டி ஒரு நியூ பர்சனு கூட கெட் டு நோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் யாரையும் கெட் டு நோ பண்ணி மேரி பண்ண போகிறீங்க. ஏற்கனவே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் நினைக்கிற அந்த பர்சன் கூட கண்டிப்பாக நீங்கள் மேரி பண்ண போகிறீங்க. அதுக்கான நியூஸும் இந்த 7 நாளில் நடக்க போகுது. மேஜிக்கல் ஆக்கரன்ஸ், இந்த காட்டை பார்த்தோன்னே ஏதோ ஒரு மேஜிக் உங்கள் லைஃப்பில் நடக்கலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ரீகவர் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஹெல்த்தாக இருக்கலாம், இல்லாட்டி எனக்கு ஏன் எதுவுமே லக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது சடனாக ஏதோ ஒரு மேஜிக் கடவுளாக பார்த்து உங்களுக்கு அனுப்ப போகிறாங்க. அது நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று தான். பாஸ்ட் ட்ராமாலேருந்து நீங்கள் ஹீல் ஆக போகிறீங்க. இத்தனை நாள் அந்த பேட்டர்னை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்து நீங்களாவே டயர்டாயிட்டீங்க. ஆனால் இப்போ அதுக்கு ஒரு பிரேக் த்ரூ நடக்க போது இந்த சைக்கிளை நீங்கள் பிரேக் பண்ண போகிறீங்க. நிறையா விஷயம் படிக்க போகிறீங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு நாலேஜ், எஜுகேஷன் கோர்ஸ் படிக்க போகிறீங்க. உங்களுடைய நாலேஜில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக போகிறீங்க. அண்ட் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு காலேஜ், யூனிவர்சிட்டி, ஸ்கூலில் போய் நீங்கள் சேர போகிறீங்க. So all the best. And last but not least, personal space. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு பர்சனாக இந்த 7 நாளில் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, டெவலப் பண்ண போகிறீங்க, நிறைய விஷயம் சாதிக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.